ரொம்ப காலத்துக்கு முன்னாடி காக்கா வெள்ளையாதான் இருந்துச்சாம். அப்ப எல்லா காக்காவும் ரொம்ப தூரமா சூரியன் வரைக்கும் பறந்து போகுமா. சூரியபூர் என்கிற நாட்டோட ராஜாவுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு அழகான இளவரசி பிறந்தாங்களாம். குழந்தையில இருந்த அந்த இளவரசி அரண்மனையை விட்டே வெளியே வராம பெரியவங்களாகி வெளியே விளையாட வந்தாங்களாம். அவங்க பேரு அற்புதா. அந்த காலத்துல சூரியனும் பூமிக்கு கிட்ட இருந்துச்சாம். அவங்க விளையாடுறத பார்த்த சூரியனுக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சு போச்சாம். இளவரசிக்கும் சூரியனை பிடிச்சிடுச்சாம். ரெண்டு பேரும் எப்பயும் பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். ரெண்டு பேருமே ரொம்ப நல்ல நண்பர்களா மாறிட்டாங்க. அப்போ ஒரு நாள் சூரியன் இந்த இளவரசி அற்புதாவுக்கு பரிசு கொடுக்க நினைச்சுதான். அதனால சூரியன் கிட்ட வரைக்கும் பறக்கிற காக்காவை கூப்பிட்டு பையில சந்தனம், வாசனை திரவியங்கள், முத்துமாலை எல்லாம் கொடுத்து இளவரசி கிட்ட கொடுக்க சொல்லிச்சான். காக்கா அந்த பைய தூக்கிக்கிட்டு இளவரசி இருந்த அரண்மனையை நோக்கி பறந்து போச்சான். போகிற வழியில் திருமண விருந்து போயிட்டு இருந்தது. அதில் நிறைய பழங்கள், உணவுப் பொருட்கள் எடுத்துட்டு போனாங்க. காக்காவுக்கு கொஞ்சம் உணவாச்சு கிடைக்குமேன்னு ஆசைப்பட்டு அந்த சூரியன் இளவரசிக்கு கொடுத்த பரிசு பைய ஒரு மரத்துல மாட்டிக்கிட்டு திருமண விருந்துக்கு போச்சான். மரத்துக்கு கீழே இருந்த ஒரு திருடன் அந்த பரிசு பைய பார்த்து மரத்துல ஏறி பைக்குள்ள சூரியன் கொடுத்து அனுப்புன எல்லா பொருளையும் பார்த்து சொக்கி போயிட்டானாம். உடனே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மரத்துல இருந்த குப்பையெல்லாம் பையில எடுத்து போட்டுட்டு கிளம்பிட்டான். காக்கா நல்லா சாப்பிட்டு வந்தது. அந்த காக்காவுக்கு திருட பரிச மாத்தி வச்சது தெரியாம பைய எடுத்துக்கிட்டு இளவரசி கிட்ட சூரியன் கொடுத்ததா இளவரசி கிட்ட பைய கொடுத்துச்சான். திறந்து பார்த்த இளவரசிக்கு அதிர்ச்சி. இந்த சூரியன் ஏன் இப்படி பண்ணிடுச்சு? சூரியனுக்கு என் மேல அன்பே இல்ல, எல்லாம் நடிப்புன்னு சொல்லிட்டு பைய தூக்கி போட்டுச்சான். மறுநாள் காலை சந்தோஷமா இளவரசிய பார்க்கலான்னு வந்த சூரியன் அந்த பை கீழே கிடந்ததை பார்த்து ஏதோ தப்பு நடந்திருக்குதுன்னு சூரியன் நினைச்சுச்சான். சூரியனுக்கு அந்த காக்கா மேல பயங்கர கோபம் வந்துடுச்சான். காக்காவை கோவமா பார்த்த உடனே வெள்ளையா இருந்த காக்கா கருப்பா மாறிடுச்சான். அதனாலதான் காக்காவால சூரியன் கிட்ட கூட பறக்க முடியாம போச்சான். பூமி கிட்ட இருந்த சூரியனுக்கு கோபம் வந்து பூமியை விட்டுட்டு ரொம்ப தூரமா போயிடுச்சான். நீதி: கொடுக்கும் வேலையை கொடுத்த நேரத்திலேயே சரியாக செய்ய வேண்டும்.